பூஜை நடந்துட்டு இருக்குது. இங்கே பாருங்க, காயத்ரி என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? இன்னும் தூங்கிட்டே இருக்கிறானா? ஆ
தூங்கிட்டு இருந்தேன்.
ஆ இந்த எப்படி காப்பி வாங்கிட்டு வந்தது?
சத்தியண்ணா.
ஆஹா,
சோ சோ சோ.
சத்தம் மியூசிக் கேட்டிருக்குது. இந்த மத்தாளன் படிக்கிற சத்தம். இங்கே பாரு, ஆராதனா பாரு.
ஆமா, சாமி.
ஆராதனா என்ன சேவை பண்ணிட்டு இருக்கிற? அச்சா, பொது சேவையா? பொது சேவை பண்ணிட்டு இருக்கிறீங்களா? பொது சேவை பண்ணிட்டு இருக்கிறியா? பாருங்க, தன்னை பேர் நின்று வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன் சாமி. அது எவ்வளோ தூரம் ஹைட்டு பாருங்க, எவ்வளோ தூரம் இது மட்டும் ஹைட்டுக்கே தூக்கி போட்டு வச்சுட்டு இருக்குது பாரு கார். அங்கே பாருங்க ஆராதனாவை,
சேர் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து போட்டு வச்சு.
ஆராதனா பாருங்க, சேர் எடுத்து எடுத்து அடுக்கிட்டு இருக்குது பாருங்க. தலைக்கு மேலே இருக்குது, எடுத்து அடுக்கிட்டு இருக்குது பாரு.
யாருமே பையன் பாருங்க அங்கே.
இந்த பையனை அது ஆமாம், அதுக்கு மேலே சின்ன சுகாசு ஆராதனா தான் பாரு. எல்லாம் அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இங்கே இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி வாங்க, சாமி புள்ள வாங்க. ஆ தீபார்த்தனை காட்டுறதுக்கு பார்த்துக்கலாம் வாங்க.